Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான prawnsfry தான் பண்ண போகிறோம். வேறு மசாலாலாம் போட்டுட்டு யூஸ்வலாக செய்யாத மாதிரி இப்போ வேறு மாதிரி ஒரு மசாலா தயாரிக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் புதினா தலையும் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுட்ரு ஒன்றும் ஆட் பண்ணுறதில்ல, அதுக்கு நமக்கு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணுறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. 3 பூண்டு பல், பின்ன ஒரு சின்ன ஜிஞ்சரு, அது நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நறுக்கி அதையும் ஆட் பண்ணியாச்சு. இதான் அதுக்கு மசாலா. இதுக்கு தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்குங்க. இப்போ 3/4 கிலோ prawns வாங்கியிருக்கேன். அது ஃப்ரோசன் prawns தான். அது நல்லா கழுவி ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை, க்ரீன் மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதை கூட 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடலை மாவு, 3/4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும், அதே மாதிரி 3/4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு கரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் லெமனும் ஆட் பண்ணிக்கோங்க. லெமனோட ஜூஸ், ஹாஃப் லெமன் ஜூஸு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லா கை கொண்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு அட்லீஸ்ட் 2 hour அப்படியே அது மேரினேஷனில் இருக்கட்டும். நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோக்கு நல்லா ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு நல்ல மசாலா நல்லா பிடிச்சி நல்லா இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது மசாலா ஒன்றும் ஒட்டி பிடிக்காமல் உதிராமல் நல்லா ஃப்ரை பண்ண வரும். இப்போ நம்ம ஒரு பேனில் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றுங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் என்ன ஆயில் ஆட் பண்ணுறீங்களோ அதை ஆயில் ஆட் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முடிஞ்சால் தேங்காய் எண்ணெய் இருந்தால் அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 2 hours இப்போ ஆயாச்சு. நம்ம அந்த ப்ரான்ஸை ஒன் பை ஒன்னாக ஃப்ரை பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சின்ன தீயில் பொறுமையாக வறுத்தெடுங்க. பாக்கி உள்ள மசாலாவை அதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுனாக்கா மறுபக்கம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டாக்கா நம்மளோட சூப்பரான prawns fry, light greenish brown கலரில் இந்த prawnsfry இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட அபிப்பிராயத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஒன்று ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். Take care friends, bye.